ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷோட பேர் மோர் குழம்பு. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் மூடி தேங்காய், 30 கிராம் பொட்டுக்கடலை, 5 பச்சை மிளகாய், அரை லிட்டர் மோர், தேவையான அளவு உப்பு. பொட்டுக்கடலை, தேங்காய், மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் அரைச்சி ஃபஸ்ட்டு விழுதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு வாணலியில் கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு மோரை ஆட் பண்ணிக்கலாம். இதில் அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்து நல்லா கலக்கிட்டோம் அப்படின்னா மோர் குழம்பு ரெடி. மோர் கொஞ்சம் புளிச்சிருந்தது அப்படின்னா மோர் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரும். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம எந்த வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணல. வேணும்னா வெண்டைக்காயை தாளிக்கும் போது நல்லா பொடியாக நறுக்கி போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு மற்ற ப்ராசஸை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி.